Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோதுமை வச்சுட்டு கேக்கு தாங்க பண்ண போகிறோம். அதுவும் டீ டம்ளர் வச்சுட்டு ஈஸியாக ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க இந்த கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கலாம். வீட்டில் எல்லோரும் வீட்லேயும் இருக்கும் இந்த மாதிரி டீ குடிக்கிற டம்ளரு. நம்ம இன்றைக்கி இந்த டம்ளரில் தான் நம்ம கேக் பண்ண போகிறோம். இது இருக்கட்டும். இப்போது கேக் பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் பாருங்கள், கிளாஸில் வந்துட்டு 3/4 கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா பவுடராக பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம பொடிச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம எப்பயுமே எந்த ஸ்வீட் செய்கிறதுனாலும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டோமா நல்லாயிருக்கும். இப்போ இதோட பாருங்கள், அரை ஸ்பூனுக்கு கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன் நான். வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும் பேக்கிங் சோடா. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு கிளாஸ் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. எந்த கிளாஸில் சர்க்கரை எடுத்தோமோ அதே கிளாஸில் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்துட்டு இதேமாரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. திரும்பவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 3/4 கிளாஸ் அளவுக்கு பால், காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 3/4 கிளாஸ் சர்க்கரை, ஒரு கிளாஸ் மாவு, 3/4 கப் வந்துட்டு 3/4 டம்ளர் வந்துட்டு பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதாங்க அளவு கேக் பண்ணுறதுக்கு. நல்லா இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வரணும். இந்த அளவுக்கு நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம கேக் பண்ணுறதுக்கு டம்ளர் தான் எடுத்திருக்கோம். இப்போ இந்த டம்ளரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா தடவி வச்சுக்கலாம்.
பாருங்கள், நான் 3 டம்ளர்லேயும் நல்லா தடவியாச்சு. இப்போ இதோட கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துகிட்டு டம்ளரில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க டம்ளர்லேயும் கோதுமை மாவு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது எதுக்காகனா நம்ம கேக் வந்துட்டு செஞ்சதுக்கப்புறம் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். அதுக்காக தான் நம்ம மாவு போட்டிருக்கோம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கலாங்க. வந்து ஹீட் ஆகட்டும். ஃப்ளேம் வந்துட்டு கம்மியாக வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். குக்கர் வந்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம டம்ளரில் கலந்து வச்சுருக்க மாவை சேர்த்துட்டு குக்கரில் எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துக்கணும். இல்லைன்னா நல்லா கேக் வந்துட்டு நல்லா வெந்து மேலே வரும்போது கீழெல்லாம் வலிஞ்சிரும். அதுக்காக தான் நம்ம அரை அரை டம்ளர் சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதே மாதிரி தட்டு மேலே இதே மாதிரி நம்ம ஊற்றி வச்சுருக்க கிளாஸ் அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ குக்கர் மூடியில் பெல்ட்டு விசில் இல்லாமல் எடுத்துட்டு இந்த மாதிரி மூடி போட்டுக்கலாம். இது இருக்கட்டும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் கேக் ரெடி ஆகிடுங்க. ஃப்ளேம் வந்துட்டு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா ப்ளஃபியாக பாருங்கள், நல்லா கேக்கு நல்லா மேலே உப்பி வந்திருக்கு. இப்போ